வணக்கம். ரெட் நியூஸ் செய்திகளுக்காக நான் பிரியா பாலகுமார். காரனோடை அரசு துவக்கப் பள்ளியில் கோலாகலமாக நடைபெற்ற ஆண்டு விழா. மாணவர்கள் ஆடல் பாடல் என கலை நிகழ்ச்சிகளில் அசத்தி குதூகலத்துடன் கொண்டாடினர். திருவள்ளூர் மாவட்டம் சோழவரம் அடுத்த காரனோடையில் இயங்கி வரும் ஊராட்சி ஒன்றிய துவக்கப் பள்ளியின் ஆண்டு விழா கோலாகலமாக நடைபெற்றது. பள்ளி ஆண்டு விழாவிற்கு வருகை தந்த அனைவரையும் தலைமை ஆசிரியை ஜெயந்தி வரவேற்றார். உதவி ஆசிரியை சரோஜா நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கினார். வட்டார கல்வி அலுவலர் முத்துலட்சுமி, லயன் சங்க நிர்வாகிகள் சங்கர், ரவிக்குமார், ரோட்டரி சங்க நிர்வாகிகள் சுதா சிவகுமார், நந்தகோபாலன் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளராக பங்கேற்று விழாவை துவக்கி வைத்தனர். இதனைத் தொடர்ந்து இப்பள்ளியின் மாணவர்கள் வண்ண வண்ண ஆடைகளில் தோன்றி கிராமிய நடனம், வரவேற்பு நடனம், பரதநாட்டியம், பக்தி பாடலுக்கான நடனம், மேற்கத்திய நடனம் உள்ளிட்ட பல்வேறு நடனங்களில் மிகவும் நளினமாக ஆடி பார்வையாளர்களை வெகுவாக அசத்தினர். நிகழ்ச்சியின் இறுதியில் பள்ளி மாணவர்களை பாராட்டும் விதத்தில் பரிசுகள் வழங்கப்பட்டது. மேலும் கலை நிகழ்ச்சிகளில் பங்கேற்ற மாணவர்களுக்கும் பரிசு மற்றும் சான்றிதழ் வழங்கப்பட்டது. இதில் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் விஜயன், முன்னாள் துணைத் தலைவர் முருகன், ஊராட்சி செயலர் சேதுபதி, எஸ்எம்சி தலைவி உமா மகேஸ்வரி, வினோத்குமார், உமா மகேஷ், லயன் சுரேஷ், லயன் மோகன், கிருஷ்ணன், சபிதா, சைலஜா, லயன் ரவிதாஸ், கணேசன், சுரேஷ், பிரகாஷ், குமார் மற்றும் மாணவர்களின் பெற்றோர்கள் திரளாக பங்கேற்றனர். உதவி ஆசிரியை கவிதா நன்றி கூறினார்.